சன் தொலைக்காட்சியில் பரபரப்பின் உச்சமாக ethirneechal serial ஓடிக்கொண்டிருக்கிறது. முதல் பாகத்தின் வெற்றி இரண்டாவது பாகத்திலும் தொடர்ந்து வருகிறது என்றும் சொல்லலாம். குணசேகரன் ஈஸ்வரியை தாக்கிய விவகாரம்தான் இப்பொழுது கதையின் ஹைலைட்டாக கதையாக ஓடுகிறது. ஜனனி இந்த வழக்கில் கைதாகி பின் வெளியே வந்தார். வந்தவர் குணசேகருடன் சம பிளானுடன் இறங்கிவிட்டார். இன்றைய எபிசோடிற்கான ப்ரொமோவில் ஒரு பரபரப்பான விஷயம் நடந்துள்ளது. அதாவது வீட்டிற்கு வந்த ஞானத்திடம் பாசமாக பேசுகிறார் குணசேகரன். பின் ஈஸ்வரி வழக்கில் புதிய அதிகாரி நியமிக்கப்பட்டுள்ளார். அவர் வீட்டிற்கு வந்ததுமே தான் யார் என கூறி திகில் காட்டுகிறார். ஜனனியிடம் ஜீவானந்தம் குறித்து கேட்டு குழப்புகிறார். குடும்பத்தில் உள்ள அனைவரும் என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து போய் நிற்கின்றனர் என்றுதான் சொல்ல வேண்டும். தற்பொழுது இந்த ப்ரோமோ வெளியாகி ரசிகர்களின் எதிர்பார்ப்பை அதிகரித்துள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். விறுவிறுப்புக்கு பஞ்சமில்லை என்று சொல்வது போலதான் உள்ளது எதிர்நீச்சலின் கதைக்களம்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.